நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அந்த பழைய வீடியோவை வெளியிட்டு விடுவேன். அண்ணாமலையை மிரட்டும் செல்வ பெருந்தகை அரசியல் விட்ட ஓட தயாரா? அதிரடி வழுக்கும் அண்ணாமலை செல்வ பெருந்தகை மோதலு. என்னப்பா பழைய வீடியோ அப்படின்னு கேட்குறீங்களா? அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அதோட நிறைய நண்பர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து Twitterுடைய லிங்க் இருக்குது, தொட்டு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நிறைய நண்பர்களும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. என்னுடைய சொற்பேச்சை கேட்டு அவங்களுக்கு நான் நன்றி சொல்லுகின்றேன். இப்போ வந்து அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார். அந்த கோரிக்கை நியாயமானதா? ஏன்னா இந்த கோரிக்கைக்கு எதிராக தான் வந்து அண்ணாமலையை பார்த்து, தபார் உன்னுடைய பழைய வீடியோ இருக்குது, அதை எடுத்து நான் விட்டுருவேன், அப்புறம் மானம் போயிடும் பார்த்துக்க அப்படின்னு அண்ணாமலை அவர்களை மிரட்டுகின்றார். பொதுமக்களாக இருந்து அண்ணாமலை வைத்த கோரிக்கை நியாயமானதா? இல்லை இந்த கோரிக்கைக்காக அண்ணாமலை அவர்களை வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் மிரட்டுகின்றாரா? இது நியாயம்தானா அப்படின்றத இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் முதல்ல இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, அண்ணாமலை வைக்கின்ற கோரிக்கை வீடியோவை.
அதனால் இதை தொடர்ந்து இவங்க அரசியலாக்குறான். ஆனா இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பாத்தீங்கன்னா வாயே திறக்க மாட்டாங்க. சித்தராமையா அவர்களும் அங்க இருக்கக்கூடிய டி கே சிவகுமாரும் உறுதியா, இப்ப நான் சொல்றேங்க, நான் பாரதிய ஜனதா கட்சி தொண்டனாக நான் இங்கிருந்து சொல்றேன், கட்ட முடியாது. காங்கிரஸ் கட்சியை சொல்ல சொல்லுங்க. ஏன்னா காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற ஒரே காரணத்தினால இவங்க என்ன சொல்லுவாங்க, பிரதமரை போய் பார்க்கலாம், நாம் இங்க போலாம் அங்க போலாம். ஆனா கர்நாடகா இங்க இருக்கக்கூடிய தமிழக காங்கிரஸ் தலைவர் பி சிதம்பரம் இருக்கிறாங்க. அவங்க தலைமையில் ஒரு டெலிகேஷன் போய் கர்நாடகாவினுடைய காங்கிரஸ் தலைவர் யாரு, டி கே சிவகுமார் அவர், அவங்க தான் கர்நாடகா காங்கிரஸ் தலைவர். அவரை போய் பார்க்கல என்ன பிரச்சனைங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எம்பிக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, மக்கள் ஓட்டு போட்டு காங்கிரஸ் எம்பியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இத்தனை பேரும் ஒரு குழுவாக கர்நாடகா போய் அங்க இருக்கக்கூடிய கட்சி தலைவர் டி கே சிவகுமார் அவர்களை முதலமைச்சர் சித்தராமையா அவர்களை சந்திச்சு, இதுதான் தமிழக மக்களுடைய நிலைப்பாடு, நீங்க கட்டாதீங்க, கட்ட மாட்டேன்னு சொல்லுங்க. ஏன் போக மாட்டாங்கன்னா, ஏன் போக மாட்டாங்க? அதனால் வெற்று டிராமாவாக அரங்கேற்றம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரஸ் கட்சி இதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. தலைவர்கள் உடனே செல்வ பெருந்தகை குதிச்சு வந்து நல்ல கண்ணையா இருக்கிறாங்க பாருங்கன்னு அந்த டிராமா எல்லாம் போடுவார்.
அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா இந்த வீடியோவில், காங்கிரஸ் கட்சிக்கு நீங்கள் தலைவராக இருக்கிறீங்க செல்வ பெருந்தகை அவர்களே, உங்கள் கட்சியில் மூத்த தலைவர் இருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா ப சிதம்பரம் போன்றவங்களாம் இருக்கிறாங்க. அதோட உங்கள் கட்சியில் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அவங்கெல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். காங்கிரஸ் கட்சிக்கு நாம் ஏன் ஓட்டு போடுறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிரச்சனையை தீர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் கூட்டுன்னு போயிட்டு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சித்தராமையா அவர்கள்கிட்ட இருந்தாலும் சரி, துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய சிவகுமார் அவர்கள்கிட்ட இருந்தாலும் சரி, ரெண்டு பேரையும் பார்த்து கர்நாடகாவில் ஏகப்பட்ட அணை கட்டியிருக்கீங்க. அந்த அணையில் இருக்கக்கூடிய எல்லா தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிடுச்சுன்னா கர்நாடகத்தினுடைய தண்ணீர் தேவையானது பூர்த்தி ஆகிடும். அப்படி இருக்கும்போது மேகதாதுவை எதற்காக இன்னொரு அணை தேவையில்லையே? நீங்கள் பெங்களூருக்கென்று தண்ணீருக்காக இதை கட்டுறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட ஏற்கனவே தமிழகத்துக்கு காவிரியிலிருந்து தர வேண்டிய தண்ணீர் நூற்றி தொண்ணூத்தொம்பது டிஎம்சி. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க உச்சநீதிமன்றத்தில்? பெங்களூருக்கு தண்ணீர் தேவையானது பூர்த்தி செய்ய முடியல, நாங்கள் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அணைகளை வச்சுக்கிட்டு அதனால் தமிழகத்துக்கு தரப்படுகின்ற தண்ணீரில் இருந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது டிஎம்சி தண்ணியானது பெங்களூர் குடிநீர் தேவைக்காக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு நூற்றி தொண்ணூத்தொம்பது டிஎம்சி ஆனது தமிழகத்துக்கு தேவை கிடையாது. ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிலத்தடி நீரானது மேலேயே இருக்குது. அதனால் காவிரி படுகையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிணறு தோண்டி கூட தண்ணி இறைச்சிக்கலாம். அதனால் நாம் என்ன சொல்கிறோம்னு கேட்டீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழு டிஎம்சி போதும். அதில் மீதி இருக்கக்கூடிய ஒரு ஒம்பது டிஎம்சியை பெங்களூருடைய குடிநீர் தேவைக்காக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழகத்துக்கு தர வேண்டிய தண்ணியில் இருந்து இறுதி தீர்ப்பில் குறைச்சி பெங்களூருக்கு தண்ணியை வந்து கொடுத்துட்டாங்க உச்சநீதிமன்றம். அப்படி பெங்களூருடைய தண்ணீர் தேவை இவ்வளவுதான், இவ்வளோ தண்ணி வேணும் தமிழகத்துக்கு போகின்ற தண்ணியிலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக கணக்கீடு போட்டு எல்லாம் வாங்கிட்டீங்க. அப்படி இருக்கும்போது மீண்டும் மேகதாதுல அதே குடிநீர் தேவையை அடிப்படையாக வச்சு ஒரு அணையை கட்ட போகிறோம்னு சொல்கிறீங்களே, இல்லை நியாயமாக இருக்குமா அப்படின்னு நீங்கள்லாம் போய் அங்கே பேசி அணையை தடுக்கலாம் இல்லையா? ஆனால் அதெல்லாம் தடுக்க மாட்டாங்க. இங்கே வந்து திமுகவுக்கு அடிமையாக இருந்து கொண்டு அடிமை வேலை மட்டும் பார்ப்பாங்க. என்னைக்காவது ஒரே ஒரு நாள் இந்த காங்கிரஸ் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் மேகதாது அணை கட்ட முடியாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்களா? சொல்ல மாட்டாங்க. அவங்க பிரதமர் மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியிலிருந்து ஆளுகின்றார், அவங்க காங்கிரஸ் கட்சிக்கு எதிரானவர்கள். ஸோ இந்த காவிரி வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்றால் நேராக மோடி அவர்களை போய் பார்க்குறோம் பாரு, அணை கட்டுவதற்கு அனுமதி வாங்குறோம் பாரு அப்படின்னு ஒரு தரப்பும், இன்னொரு தரப்பு மோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பொறுப்பு, அதனால் நான் மோடியை போய் சந்திக்க போகிறேன், அணை கட்டுறதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு மோடியை சந்தித்து அரசியல் செய்வாங்களை கண்டி. ஆனால் அவங்க கட்சிக்காரங்கிட்ட போயிட்டு உண்மை நிலையை எடுத்து சொல்லி தமிழகத்துடைய தண்ணீர் தேவை எவ்வாறு இருக்குது என்பதையெல்லாம் சொல்லி ஒன்றும் அணை கட்டுறதை தடுக்க மாட்டாங்க, இதை ஒன்றா செய்ய சொல்லு அப்படின்னு வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக்காக பேசியிருப்பார். ஆனால் செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னு வீடியோ பார்த்துட்டு வாங்க. அவர் சொல்றது நியாயமா தவறா என்ற விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக விளக்குறேன்.
என்ன சொல்றாரு? நான் ஒரு தமிழனாக இருந்தாலும் காவிரி பிரச்சனையில் கன்னட மக்களுக்கு தான் உதவி செய்வேன். நீங்க பேசுனீங்களா இல்லையா? எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு. நான் ஆதாரத்தை வெளியிட்டேன்னா அரசியல் பொது வாழ்க்கையிலிருந்து வெளியிடுவீங்களா? அண்ணாமலையை பார்த்து கேட்கிறோம். நாங்க இதெல்லாம் ஏன் கேட்கல? நான் இவ்வளவு காலமா இதெல்லாம் தேவையில்லாதது. அவருக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளவுதான் பேசிட்டு இருக்காரு, நாங்க விட்டுட்டோம். நீங்க எங்களை தொட ஆரம்பிச்சா சிருங்கேரி மடத்திலிருந்து, சிருங்கேரி மடத்தில் யார் தவமா தவம் இருந்தாங்க, யார் உங்களை உருவாக்கப்பட்டார், அதெல்லாம் ஆரம்பிப்போம். காங்கிரஸ் கட்சி வந்து
திமுகவின் அடிமை கட்சி என்றார்.
செல்வப்பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் கர்நாடகாவில் வேலை செய்கின்ற பொழுது சொன்னாராம், நான் ப்ரோ கர்நாடகா, காவிரி விஷயம் வருகின்ற பொழுது நான் தமிழகத்தின் பக்கம் நிற்க மாட்டேன், கர்நாடகாவின் பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த வீடியோவானது இருக்கிறதாம். அதே மாதிரி அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜகவில் சேருவதற்காக இருந்தாலும் சரி, தலைவர் பொறுப்பை ஏற்பதாக இருந்தாலும் சரி, சிருங்கேரி மடத்தினுடைய வாயற்படியில் காவல் காத்திருந்து யார் தெரியுமா? அது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குது, அதை நாங்கள் விடுவோம் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சொல்கிறாரு. ஆனால் செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பல தலித் இயக்கங்களில் இருந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். அந்த இயக்கங்களில் வேலை செய்கின்ற போது என் மீது ஏதாவது அவங்களால தவறு சொல்ல முடிஞ்சதா? அங்கே தப்பு செஞ்சுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு தூய்மையான அரசியலில் இருந்துட்டு பிறகு காங்கிரஸ் கட்சியில் வந்திருக்கிறேன் நான் அப்படின்னு வந்து என்னுடைய அரசியல் பின்புலம் என்ன தெரியுமா அப்படின்னு அடக்கோ அடக்கோன்னு அடுக்கிறாரு. ஆனால் செல்வ பெருந்தகைக்கு தெரியாத ஒன்றே ஒன்று விஷயம் என்ன தெரியுமா? பெங்களூரில் தமிழ்ச்சங்கம் இருக்கிறது. பெங்களூர் தமிழ்ச்சங்கத்தை பொறுத்த வரைக்கும் காவிரி பிரச்சனை வருகின்ற போது என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க? அதாவது தமிழை வளர்ப்பதற்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழில் சிறந்து விளங்கக்கூடிய ஆளுமைகளை கூப்பிட்டு தமிழ்ச்சங்கத்தில் கௌரவிப்பதற்காகவும் பெங்களூரில் தமிழை வளர்ப்பதற்காகவும் தமிழ்ச்சங்கம் இருக்குது. ஸோ தமிழர்களுக்காகவே இருப்பது தமிழ்ச்சங்கம், தமிழுக்காகவே இருப்பது தமிழ்ச்சங்கம். ஆனால் பெங்களூரில் காவிரி பிரச்சனை வருகின்ற போது அந்த தமிழ்ச்சங்கமானது என்ன நிலைப்பாடு எடுக்கும்? கண்டிப்பாக கர்நாடகா ஆதரவு நிலைப்பாடு தான் எடுக்கும். ஏன் தெரியுமா? ஒன்று, நியாயத்தை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கமானது தமிழகத்துக்கு தேவையான தண்ணியை கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொன்னால் அங்கே தமிழ்ச்சங்கம் இருக்காது. ஏன்னா கன்னடர்களை பொறுத்த வரைக்கும் நியாயம் எது அநியாயம் எது என்று அவங்க சிந்திக்கவே மாட்டாங்க. அதனால் அடித்து உடைச்சி கொளுத்தியாக போட்டுருவாங்க. அதனால் நியாயத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ச்சங்கமானது பேசாது. அநியாயமாகவே இருந்தால் கூட கர்நாடகா பக்கம்தான் நிற்பாங்க. நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த மக்கள் பக்கத்தில் நிற்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா நியாயம். அந்த மக்களுடைய வரி பணத்தில் நம்ம சம்பளம் வாங்குறோம், அந்த மக்கள் தந்த வரி பணத்தில் சாப்பிட்றோம், அவங்களுக்காக பணியாற்றுகின்றோம். அந்த தருணத்தில் அவங்களுக்காக பேசுறது தான் நியாயமாக இருக்குமே அன்றி அங்கே போயிட்டு கிடையாது கிடையாது, நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரியாகவே இருந்தாலும் நான் தமிழ்நாட்டு பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை, தமிழகத்துக்கும் கர்நாடகத்துக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆம்னி பேருந்துகள் ஓடுது, ரெண்டு ஸ்டேட்லேயும் ஓடணும். ஆனால் அந்த ஆம்னி பேருந்துடைய ஓனர்கள்லாம் வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்க? காவிரி பிரச்சனை இருக்கின்ற போது கர்நாடகத்தின் பக்கம் நிற்கிறாங்க. அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் தமிழ் பற்று கிடையாதா? தமிழ் மக்களுடைய நலத்தின் மீது ஆர்வம் கிடையாதா? இல்லை தமிழர்கள் நல்லா இருக்கணும், தமிழகத்துக்கு தண்ணி தரணும் அப்படின்னு எண்ணம் கிடையாதா?
ஏன் இந்த ஆம்னி பேருந்துகளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கர்நாடகாவில் வாழ்கின்ற தமிழர்களாக இருந்தாலும் சரி, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கமாக இருந்தாலும் சரி, ஏன் காவிரி விஷயத்தில் கர்நாடகத்தின் பக்கம் நிற்கிறாங்க? அவங்களுக்கு தெரியும் எங்கே பேசுனா நம்ம உயிரோடு இருப்போம் என்ற விஷயம் தெரியும். இரண்டாவது, நம்ம எங்கே பொழைக்கிறோமோ அவங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்ற நன்றி விசுவாசம். அதே மாதிரி தான் அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காவல்துறை அதிகாரியாக இருக்கின்ற போது அந்த மக்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காவல்துறை அதிகாரியாக இருக்கின்ற போது தமிழ்நாட்டு மனநிலையை இருந்துக்கிட்டு அங்கே அவர் வேலை செஞ்சாவோ, இல்லை நான் ஒரு தமிழன் என்று அடையாளப்படுத்தி கொண்டு அங்கே வேலை செஞ்சாவோ, அப்போ அங்கே இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் அடா இவன் தமிழ்நாட்டுக்காரனா தன்னை காட்டிக் கொள்கின்றான், தமிழ்னு சொல்கிறான். இங்கே இருக்கக்கூடிய கன்னட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று செஞ்சு பழி வாங்குறானோ, இது பழிவாங்க அரசியலோ, சதி செய்கிறானோ அப்படின்னு எண்ணம் வரும். அதனால் ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது ப்ரோ கன்னடியாக இருந்தால் தான் அது சரியாக இருக்கும். அந்த மக்களும் நம்பிக்கை வச்சு அவரை ஆதரிப்பாங்க. அதனால் அன்றைய காலகட்டத்தில் அவர் எடுத்த முடிவு. அதே மாதிரி நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தலைவர்கள் ஒவ்வொரு முடிவு எடுத்திருக்காங்க. அன்னைக்கு அந்த முடிவு எடுத்துட்டாங்களே அப்படின்றதுக்காக அந்த தலைவர்கள் எடுத்த முடிவு தப்புன்னு நம்மளால் சொல்ல முடியுமா? அதனால் நீங்கள் வீடியோ வெளியிட்டால் கூட தமிழகத்தில் இருக்கிற அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் தமிழக நலனுக்காக யார் பேசுகிறாங்க, தமிழக மக்களுடைய நலத்துக்கு எதிராக யார் பேசுகிறாங்க அப்படின்னு விஷயமானது அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அதுவும் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தெள்ள தெளிவாக சொல்கிறார், மத்தியில் ஆட்சியில் இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெருசாக வெற்றி பெற்றிருக்குது. அப்படி இருந்தால் கூட அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, தவர் அணையெல்லாம் கட்ட முடியாது, நாங்கள் விடவே மாட்டோம் அப்படின்னு அடித்து சொல்கிறார். உங்ககிட்ட கேட்டது என்ன செல்வ பெருந்தகை அவர்களே, நீங்கள் கர்நாடகாவில் போயிட்டு அணை கட்ட முடியாது, அணை கட்டக்கூடாது அப்படின்னு போய் வலியுறுத்துங்க அப்படின்னு தான் சொல்கிறார் அண்ணாமலை சொல்கிறார். மத்திய அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அதாவது வடிகால் நிலமாக இருக்கக்கூடிய கேரளா, ஆந்திரா, பாண்டிச்சேரி இந்த மூன்று ஸ்டேட்டினுடைய அனுமதி இல்லாமல் மேகதாதுல அணை கட்ட முடியாது அப்படின்னு ஏற்கனவே மத்திய அமைச்சரானது சொல்லிட்டாரு. அப்படின்னும் பொழுது இப்போதும் சரி, அப்படி கட்ட முயற்சித்தால் நாங்கள் பிரதமரை சந்தித்து அமைச்சரை சந்தித்து அதை தடுப்போம். இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியானது சொல்ல முடியுமா அப்படின்னு தான் கேட்குறாரு. அதுக்கு நம்ம செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் பதில் சொல்லணுமா இல்லையா? ஆமாம், நாங்களும் போவோம், கட்ட விட மாட்டோம், தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? ஆனால் செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் முப்பத்தோரு நிமிஷங்கள் வந்து பேட்டி அளித்திருக்கின்றாருங்க. அதில் அண்ணாமலைக்கு அரசியல் அறிவு கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட்டச் செயலாளருக்கான தகுதி கூட கிடையாது. அவர் எப்படி தலைவராக வந்தார் தெரியுமா? அதோட பொது தளத்தில் விவாதம் நடத்திக்கலாம் வா அப்படின்னு வர நம்ம அண்ணாமலையை அழைக்கிறார். எதற்காகவா?
உன்னுடைய ஜனசங்கத்தினுடைய அரசியலாக இருந்தாலும் சரி, இந்து மகா சபாவினுடைய அரசியலாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியலாக இருந்தாலும் சரி, ஆட்சியாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு என்ன நல்லது பண்ணியிருக்குது? வா, காங்கிரஸ் ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ஆண்டு காலம் வந்து ஆட்சி ஆண்டுக்குது. வா, அந்த ஆட்சியினுடைய அருமை பெருமைகளை பற்றி பேசலாம். வா, பொது தளத்தில் விவாதிக்கலாமா? நீங்கள் இங்கிலீஷ்காரங்கிட்ட எழுதி கொடுத்து விட்டு அடிமையாக இருந்தவங்க நீங்கள். உங்கள் விஷயத்தை பற்றி நான் பொது வெளியில் பேசுகிறோம். நாங்கள் யாருக்கும் அடிமையாக இல்லை. அந்த பரங்கியர் என்று சொல்லப்படுகின்ற ஆங்கிலேயரையும் நாங்கள் வந்து விரட்டி அடித்தோம். நாங்கள் யாருக்கும் என்றைக்கும் அடிமையாக இல்லை. அடிமையாக இருந்தவங்க சூவை நக்கனவங்க. இன்னைக்கு வந்து எங்களை அடிமைன்னு சொல்கிறீங்களா? நாங்கள் திமுகவுக்கு அடிமை என்று சொல்கிறியா நீ? எவ்வளோ ஆணவ பேச்சு, எவ்வளோ திமிரு பேச்சு. வா, பொதுத்தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விவாதம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஆயிரம் கதைகளை சொல்கிறாரே காண்டி நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரே ஒரு இடத்துல கூட அந்த முப்பத்தோரு நிமிஷத்தில் கர்நாடகாவில் அணை கட்ட முடியாதுங்க. அப்படி கட்டினா தமிழ்நாட்டிலேருந்து போராட்டம் நடத்துவோங்க. இல்லைங்க, கர்நாடகாவுக்கே போயிட்டு எங்கள் கட்சிக்காரங்கிட்ட வலியுறுத்துங்க, தமிழ்நாட்டுடைய தண்ணீர் தேவை எவ்வளோ இருக்கிறது, நீங்கள் கட்டினா ரொம்ப அநியாயம், அதுக்கப்புறம் காவிரி டெல்டானது பாலைவனம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அதை விட்டுவிட்டு அண்ணாமலை மீது பார்த்தீங்கன்னா வன்மத்தை கக்குவது. இங்கெல்லாம் அரசியல் செஞ்சுட்டாராம், ட்ரம்ப் ஆக போறாராம், பைடன் ஆக போறாராம், அமெரிக்கா போய் பார்த்தீங்கன்னா படிக்க போறாராம், லண்டன் போய் படிக்க போறாராம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக இருக்குது பாருங்க அரசியல், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை, ஆருத்ரா கோல்டு, ரவுடிகள் வச்சு கட்சி நடத்துது. அதே மாதிரி இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் ஒருத்தன் கூட ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளடி வேலை பார்த்த அண்ணாமலை மாதிரி நான் கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சியில் நின்ற ஒவ்வொருத்தரும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உழைச்சவன் நான். இந்த பாட்டி நிலவில் வடை சுட்ட கதையெல்லாம் யார் கேட்டது? காவிரியில் தண்ணி வரணும், மேகதாதுல அணை கட்டக்கூடாது, நீங்கள் போய் எங்களை தடுத்து நிறுத்துவீங்களா இல்லையா? உங்கள் கட்சிக்காரங்கிட்ட பேசுவீங்களா இல்லையா? அதுதான் கேட்டாங்க. அதை விட்டுவிட்டு நீ எதற்காக உண்மையாகவே கொஞ்சம் நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும். காங்கிரஸ் கட்சியானது திமுகவுக்கு அடிமையாக இருக்குதா, இல்லை திமுக செய்கின்ற தவறை சுட்டி காட்டுதா? நாங்கள் தவறை சுட்டி காட்டுறோம் என்றால் இந்த பத்தாண்டு காலத்தில் திமுக கூட்டணியில் இருந்து திமுகவுக்கு எதிராக ஏதாவது ஒரு போராட்டம் நடத்திருக்கீங்களா? திமுக ஆட்சியில் எந்த தப்பும் நடக்கலையா? அப்படி எந்த தப்பும் நடக்கலை என்றால் அப்புறம் ஏன் விடுதலை சிறுத்தை கட்சியானது திமுக எதிராக போராட்டம் நடத்துது? ஏன்னா செல்வப்பெருந்தகை அவர்கள் விசிகாவில் இருந்தார். அப்போ விசிகா போராட்டம் நடத்துகின்ற போது காங்கிரஸ் ஏன் போராட்டம் நடத்தல? அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் திமுக என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்படுகின்ற கட்சியாக தான் இருக்குது. அதுலேயும் திமுகவுக்கு நாங்கள் அடிமை இல்லை என்று சொல்லிவிட்டு நம்ம முதலமைச்சர் அவர்கள் எதற்காக வெளிநாடு போறார் தெரியுமா? அந்த புள்ளி உரத்தை நான் சொல்லட்டுமா? அதே மாதிரி மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பத்தாண்டு காலமாக வெளிநாட்டுக்கு போயிருக்கார், என்ன முதலீடு கொண்டு வந்துட்டார் அதை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு செல்வப்பெருந்தகை அவர்கள் மீண்டும் திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கிறார். இப்படி திமுகவுடைய தவறான செயல்களுக்கு முட்டுக் கொடுக்கின்ற காரணத்தினால தான் திமுகவுக்கு அடிமையாகவே கிடக்கிறது காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுறாங்க. அதாவது தேர்தல் கூட்டணி என்பது பார்த்தீங்கன்னா தேர்தல் நடந்து முடிந்த பிறகு எல்லாரும் வெளியே வந்துடணும், மக்கள் பிரச்சனைக்காக கூட்டணி கட்சிகள் களத்தில் நிற்கணும். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு கூட கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுடன் ஒட்டிக்கிட்டு திமுக செய்கின்ற தவறுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கூட சொன்னார். கூட்டணி என்பது வேறு, பிறகு களத்துக்கு வந்து மக்களுக்காக அரசியல் செய்வது என்பது வேறு. ஆனா திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் அதை செய்வதே கிடையாது குற்றச்சாட்டு வச்சாரு. அதெல்லாம் பார்க்கும்போது திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அடிமையாக தான் இருக்கிறது. அண்ணாமலை சொன்னதில் என்ன தப்பாக இருக்குது? முதுகெலும்பு உள்ளவங்க நாங்கள் அடிமை இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்காக களத்தில் இறங்கி போராடி இருக்கணுமே. ஆனால் திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்பு ரீதியாக வலியுறுத்தி விட்டு அப்படியே அமைதியாக இருக்கலாமா? செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் பட்டியலினத்திலிருந்து வந்திருக்காரு. அந்த மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அறுபத்தஞ்சு பேர் உயிரிழந்தாலும் மூன்று பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேற கம்யூனிட்டி. இப்படி பெரும்பான்மையாக தலித் சமூக மக்கள் உயிரிழந்திருப்பதனால அவங்களுக்கு பின்னாடி வந்து நின்று அவங்களுக்கு நியாயம் கிடைக்கும் விதமாக போராடலாமே. இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கவங்கள ஒட்டுமொத்தமாக கைது செய்ய வேண்டும் என்று போராடி இருக்கலாமே. ஆனால் நம்ம முதலமைச்சருக்கும் திமுகவுக்கும் அந்த முப்பத்தோரு நிமிஷத்தில் முட்டு கொடுத்து விட்டு காங்கிரஸ் கட்சி எப்படிப்பட்டது தெரியுமா, நேரு எப்படிப்பட்டவர் தெரியுமா, அம்பேத்கர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, ஏ இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தப்பு செஞ்சுட்டு சாதிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறதும் அந்த சாதியை வைத்து அனுதாபம் தேடுவதும் இன்னைக்கு அதிகமான அரசியலாக போச்சு. அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய நலத்தை கேட்குறாரு. ஆனால் அவர் சொல்றாரு என்ன தெரியுமா, என்ன எப்போ பார்த்தாலும் அண்ணாமலை அவர்கள் மிரட்டுறாரு, உன்னை கைது பண்ணி போடுவோம், அடுத்தது வழக்கு வரப்போகுது, உள்ள தூக்கி போடுவோம் அப்படிங்கிறாரு. அதுக்கு நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் பதில் இருக்கார் பாருங்களேன்.
வழக்கு போடுவோம், தூசி தட்டுவோம், எடுப்போம், நீ என்ன வேணாலும் பண்ணு, நாங்க தான் தயாரா இருக்கோமே. நாங்க வரும்போதே அரசியலுக்கு வாய்க்கால் அரிசி போட்டு தான் வந்திருக்கோம். வீட்டுக்கு போனா வீட்டுக்கு போவோம், சிறைக்கு போனா சிறைக்கு போவோம், எல்லாத்துக்கும் தயாரா இருக்க அண்ணாமலை. எங்களால மிரட்டி பார்க்காதீங்க காங்கிரஸ்.
இந்த பதில் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நீ தப்பு பண்ணலைன்னு வச்சுங்களேன், நீ ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணுறதுக்கெல்லாம் பயப்படணும்? எதுக்கு வாக்கரிச்சை போட்டுக்கிட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா உன் கையானது சுத்தம் கிடையாது. அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி உள்ள உள்ள தூக்கி போடுவோம், கைது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது உங்களால் நீதிமன்றத்துக்கு போக முடியல. ஆக மொத்தத்தில் கர்நாடகாவில் அணை கட்ட முடியாது, நாங்கள் போய் தடுப்போம் எங்கள் கட்சிக்காரங்கிட்ட பேசி, அப்படி இல்லைன்னா இங்கே போராட்டம் நடத்துவோம், இல்லைன்னு வச்சுங்களா நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்னு எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாமல் அண்ணாமலை கேட்ட எந்த கேள்விக்கும் பதிலளிக்காமல் அண்ணாமலை அவர்களை தனிப்பட்ட ரீதியில் விமர்சனம் பண்ணிவிட்டு, நீலாம் வட்ட செயலாளர் கூட தகுதி கிடையாது, உன்னுடைய வீடியோ வெளியிடுற, உன்னுடைய ஒட்டுமொத்த அந்தரங்கமும் வெளியே வந்துடும், அதற்கு பிறகு நீ அரசியல் விட்டு ஓடுறியா, நீ யாருக்கு ஆதரவானவன் என்று எனக்கு தெரியாதா, கடந்த காலம் உன்னுடைய அரசியல் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு வன்மத்தை கக்கறீங்க? பெரிய அரசியல்வாதி என்று சொல்றீங்க, ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு நலனை பற்றி பேசாமல் ஏதோ ஏதோ பேசி திசை திருப்புகின்றார் நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள். மொத்தமாக வெடிக்காத பொட்டு வேட்டாகத்தான் செல்வ பெருந்தகையுடைய பேச்சாக இருந்தது. அதுவும் இல்லாமல் காந்தி பிறந்த நாளில் தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா நடைப்பயணம் போக போகிறாங்களாம், நாங்கள் காலால் நடக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. மற்றவங்களாம் என்ன வாயால் நடந்தாங்களான்னு எனக்கு தெரியல, இல்லை தலையால் நடந்தாங்களான்னு தெரியல. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் என் மண் என் மக்கள் நடைப்பயணம் என்பது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போய் பார்த்தீங்கன்னா காலடியை பதிச்சுட்டு வந்தார். ஒரு பெரிய நடைப்பயணமாக இருப்பென்ற காரணத்தினால் அவ்வப்போது கொஞ்சம் தூரம் காரில் போயிட்டு மற்ற நேரத்தில் நடந்தார். அதை இவர் கலாய்க்கிறாராம், நாங்கள் காலால் நடப்போம் அப்படிங்கிற.
அதோட எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காந்தி பிறந்த நாளில் அமைதி ஊர்வலம் போக போதான். சாதியற்ற சமூகம் உருவாவதற்கும் அமைதியான தமிழகம், வளர்ச்சி தமிழகம், அன்பை ஊட்டி வெறுப்பை நீக்கக்கூடிய ஒரு பாத யாத்திரையாக அது இருக்கும். நாங்கள் ராகுல் காந்தியை கூட கூப்பிடுவோம். அதே மாதிரி கன்னியாகுமரியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜீவ்காந்தியுடைய நினைவிடத்திலிருந்து இந்த பாத யாத்திரை தொடங்க போகிறாங்களா? இதெல்லாம் யார் கேட்டது? காவேரியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுக்க மாட்டான், தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்களா? மேகதாது அணை கட்டக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? இந்த கேள்விக்கு பதில் இல்லையான்னு கேட்டால் அண்ணாமலையுடைய அத்தனை அரசியலும் சொல்கிறோம் பாரு, ஓடிடுற அரசியல் விட்டு அப்படின்னு கேட்குறாரு. மொத்தத்தில் அண்ணாமலை அவர்கள் இருக்கிற வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுக்கு தூக்கம் இல்லை போலுக்குது. அதனால தான் எதையாவது வெளியே கலப்பி அதன் மூலமாக அண்ணாமலை அவர்களை அரசியல் விட்டு ஓட்டிடலாமா, அமெரிக்கா போகிறேன்னு சொல்கிற மனுஷன் அப்படியாவது, இல்லை இல்லை லண்டன் போகிறேன்னு சொல்கிறான் அந்த மனுஷன் அப்படியாவது ஓடி போடுவானா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஓடுற மாதிரி தெரியல, எல்லாரையும் கிழி கிழி கேட்குறாரு. அதனால தான் இந்த மாதிரியான வன்மமான பேச்சுக்கள்லாம் வருது. சரி, பார்க்கலாம் இந்த விவாதமானது இதோட முடிவடைகிறதா இன்னும் தொடர்கிறதா என்று கொஞ்சம் நேரம் பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.